ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் உங்களை பார்க்கிறார், உங்கள் தேவைகளை பார்க்கிறார், உங்கள் பிரச்சனைகளை பார்க்கிறார், எல்லாவற்றையும் அவர் கவனிக்கிறாருங்கிற அந்த உணர்வோடும் அறிவோடும் வாழுங்கள். ஹல்லேலூயா. அவர் நம்மை காண்கிற தேவன். ஆகார் ஆண்டவருக்கு பெயர் வச்சாங்க, நீர் என்னை காண்கிற தேவன் என்று. வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம்.
அவருடைய கண்கள்
அவருடைய கண்கள்
மனுஷருடைய வழிகளை
மனுஷனுடைய வழிகளை நோக்கி இருக்கிறது.
நோக்கி இருக்கிறது. அவர்களுடைய நடைகளெல்லாம்
அவர்களுடைய நடைகளை எல்லாம் அவர் பார்க்கிறார்.
அவர் பார்க்கிறார். யோபு 34:21.
யோபு 34:21. எல்லாவற்றையும் அவர் பார்க்கிறார் என்கிற ஒரு எண்ணத்தோடு வாழுங்கள். காண்கிற கண்ணை அவர் உண்டாக்கியிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் படைப்பு சிறந்தது, எல்லாவற்றையும் அவர் காண்கிறார். அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. அதாவது மோனாலிசா என்கிற ஒரு வணிகருடைய மனைவி மோனாலிசா அவள் பெயர். இவளை வைத்துதான் உலகத்திலே ஒரு பெரிய சித்திரமாக லியார்டோ டாவன்சி என்பவர் ஒரு பெரிய சித்திரம் வரைந்தார். அந்த மோனாலிசா அந்த சகோதரியை வைத்து அதுதான் உலகத்தில் தலை சிறந்த சித்திரமாக எண்ணப்பட்டது. அது என்ன விசேஷம்? அதாவது எந்த கோணத்திலிருந்து பார்த்தாலும் புன்முறுவலோடு அவள் நம்மை பார்க்கிறது போல இருக்கும். எந்த கோணத்துல போய் நின்று பார்த்தாலும் அவள் நம்மை புன்முறுவலோடு பார்க்கிறது போல இருக்கும். ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மை காண்கிறவர். ஹல்லேலூயா. ஆபிரகாம் கைவிட்டு, சாராள் கைவிட்டு, பிள்ளை என்ன விட்டு பறி போய்விடுமோ என்று இருந்த போது, பிள்ளை அம்பு பாயிர தூரத்தில் போய் நின்று பிள்ளை சாகிறத பார்க்க மாட்டேன்னு ஜெபித்த போது ஆண்டவர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். ஆண்டவர் கூட, ஆகாரே, ஹல்லேலூயா, பயப்படாதே, ஆமென் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறார். தலைமுறைகளை குறித்து பயந்து போனீர்களோ, அவர்களை காண்கிற தேவன். பிரைஸ். நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறவர், தூரத்திலிருந்து அறிகிறவர். ஹல்லேலூயா. கர்த்தர் காண்கிறவர். உங்கள் தேவைகளை அவர் காண்கிறார், உங்கள் நிந்தைகளை அவர் காண்கிறார், உங்கள் அவமானங்களை அவர் காண்கிறார். ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னை காண்கிறதற்காக நன்றின்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. அவருடைய கண்கள் எப்போதும் உங்கள் மேல் நோக்கமாயிருக்கும். ஆமென். ஆண்டவர் சொல்றாருல அடிக்கடி இந்த வசனம் சங்கீதத்தில் 32:8, நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். உன் மேல என்னை கண்ணை வைப்பேங்கிறார்.
பெற்றோர் சில நேரம் பாருங்க, சின்ன குழந்தைகள் 1 வயசு 1.5 வயசு 2 வயசு பிள்ளை விளையாடிட்டு இருப்பாங்க. அம்மா கிச்சன்ல இருப்பாங்க, வாஷிங்ல இருப்பாங்க. ஆனாலும் ஒரு கண்ணு பிள்ளை மேல ஒரு சின்ன சவுண்ட் கேட்டா ஓடியே வந்துருவாங்க, என்னாச்சு அப்படின்னு. ஆண்டுடைய கண்கள் உங்க மேல் நோக்கமாயிருக்கு. ஹல்லேலூயா. கவலைப்படாதீர்கள், இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள், இயேசு விசுவாசிங்கள். ஆமென். அவர் விலக மாட்டார், பார்த்து கொண்டே இருப்பார். அந்த இயேசப்பாவை சார்ந்து வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்கட்டும். தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதியும், நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும், பாதுகாத்துக் கொள்ளும். இந்த மாதத்தில் அற்புதமாய் பிள்ளைகளை நடத்துவீராக. எல்லாவற்றையும் காண்கிற கர்த்தர் கண்டு அதற்கேற்றபடி செய்யும். ஆகாருக்கு மாத்திரமல்ல, ஆகாரின் பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல, எங்களுக்கும் தேவன் அற்புதங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.